மைசூர் பாக் கம்பிப்பதம் பார்க்க தெரியாதவர்கள் கூட எளிதாக செய்யும் வகையில் கட்டம், அதாவது பாகுபதம் இல்லாமல் கரைத்து செய்யும் முறையை கீழே காணலாம். தேவையான பொருட்கள்: கடலை மாவு ஒரு கப், சர்க்கரை இரண்டு கப், நெய் ஒன்று முதல் ஒன்றரை கப் தேவைக்கேற்ப, தண்ணீர் அரை கப். செய்முறை விளக்கம்: மாவை பிசைதல். ஒரு பாத்திரத்தில் கடலை மாவை எடுத்துக்கொண்டு அதில் அரை கப் உருக்கிய நெய்யை ஊற்றி கட்டிகள் இல்லாமல் மென்மையாக கரைத்து வைத்துக் கொள்ளவும். சர்க்கரை பாகு. ஒரு அடிகனமான வாணலியில் சர்க்கரையை சேர்த்து அது மூழ்குமளவு, அதாவது அரை கப் தண்ணீர் ஊற்றி கொதிக்க விடவும். சர்க்கரை கரைந்து ஒரு கொதி வந்தாலே போதுமானது. நூல்பதம் தேவையில்லை. மாவை சேர்த்தல். சர்க்கரை கரைந்ததும் ஏற்கனவே நெய்யில் கரைத்து வைத்துள்ள கடலை மாவை மெதுவாக ஊற்றவும். அடுப்பை மிதமான தீயில் வைத்து கைவிடாமல் கிளறவும். நெய் சேர்த்தல். மாவு வெந்து கெட்டியாக தொடங்கும்போது மீதமுள்ள நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்கொண்டே இருக்கவும். மாவு நெய்யை முழுவதுமாக இழுத்துக்கொண்டு பிறகு ஓரங்களில் நெய்யை பிரிக்கத் தொடங்கும். பதம்: கலவை வாணலியில் ஒட்டாமல் சுருண்டு நுரைத்து கொண்டு வரும். இதுவே சரியான பதம். மாற்றுதல்: ஒரு தட்டில் நெய் தடவி வைத்துக் கொள்ளவும். பதம் வந்ததும் கலவையை அந்த தட்டில் கொட்டி சமப்படுத்தவும். துண்டுகள் போடுதல். பத்து நிமிடங்கள் கழித்து சூடாக இருக்கும்போதே கத்தியால் துண்டுகள் போடவும். நன்றாக ஆறினவுடன் எடுத்தால் சுவையான மைசூர் பாக் தயார். முக்கிய குறிப்புகள்: அடுப்பு தீ முழுவதுமாக மிதமான தீயிலேயே சமைப்பது மாவு கருகாமல் இருக்க உதவும். கடலை மாவு. மாவை லேசாக வறுத்துவிட்டு பிறகு நெய்யில் கரைத்தால் வாசனை இன்னும் கூடுதலாக இருக்கும்.